வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி கடையல் தான் வந்து செஞ்சுருந்தோம். நைட்டு வந்து தக்காளி கடையல் செஞ்சுருந்தோம். இது வந்து நல்லா இப்படி கடைஞ்சிக்கணும். அதுலேயே வந்து நம்ம என்னென்ன இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நைட்டு வந்து தக்காளி கடையல், அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ரைஸ் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிட்டு நம்ம வந்து ரெண்டு கொத்தமல்லி வாங்கியிருந்தோம். அதில் வந்து ஒரு கொத்தமல்லி த கட்டை வந்து செஞ்சாச்சு. இன்னொரு கொத்தமல்லியில் வந்து சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. தக்காளி வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்கு நாட்டுக்கோழி முட்டை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி இது வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருந்தேன், பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாட்டுக்கோழி முட்டை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுவும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டைகள் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த அன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து நம்ம என்ன செஞ்சுருந்தோம் மார்னிங் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் மார்னிங் இதெல்லாம் வந்து என்ன செஞ்சுருந்தோம்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டும் முட்டைக்கோசும் போட்டு பொரியல் வந்து செஞ்சுருந்தோம். கேரட்டு நான் டீட்டெயிலாக வந்து எடுக்கலை. கேரட்டு முட்டைக்கோசு போட்டு பொரியல் செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி தண்ணி விட்டு அது வெந்துட்டுருக்கு. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி இறக்கி வச்சுருவோம். அவ்வளோதான். தேங்காய் வந்து துருவி அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுவும் ஒரு சைடு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் துருவல் வந்து ஒரு பக்கம் ரெடியாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டும் முட்டைக்கோசும் அதிலேயே வந்து சாம்பார் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந் முந்தின நாள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங் நைட்டு பார்த்துட்டோம். அந்த அன்னைக்கு காலையில் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்துட்ருக்கோம். நைட்டு அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அதுலேயே இது பண்ணியாச்சு. அடுத்த நாள் மார்னிங் வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து வெந்துட்டுருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து அதோட தொல்லியெல்லாம் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு அதை வந்து மசிச்சாச்சு. நல்லா மசிச்சு உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிருச்சு. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டாங்க வீட்டில் இருக்கவங்க. நாங்கள் நானும் ஆசைப்பட்டு கேட்டேன். இன்றைக்கி தான் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு அது வந்து நம்ம கத்திரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு தோட்டத்து கத்திரிக்காய் ஆயில் விட்டு கத்திரிக்காயும் இதுவும் போட்டு வணக்கி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெடி பண்ணாங்க. புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வணக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு வந்து இது பண்ணாங்க. உங்கள் ஊர் மார்க்கெட்லாம் உருளைக்கிழங்கு எவ்வளவோ அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில். எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து உருளைக்கிழங்கு வந்து I think முப்பதுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர்நூன் வந்து ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சரி தக்காளி சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சொரக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி தக்காளி சாப்பாடுன்னு சொல்லலாம், சொரக்காய் சாப்பாடுன்னு சொல்லலாம் செஞ்சாங்க. இதுதான் வந்து லஞ்சுக்கு வந்து இதுதான் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து இதுதான் நடந்துச்சு. அந்த சைடு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு நீங்கள் தெரியலன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாப்பாடு ஆர் வெரைட்டி ரைஸுக்கு தக்காளி தொக்கு ஆர் கத்திரிக்காய் புளிக்குழம்பு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணிட்டேன், அதனால தான் வந்து நல்லா இருக்குது அப்படின்றனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கெட்டியாக கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணி வெரைட்டி ரைஸுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தக்காளி வந்து தொக்கு வந்து அதுவும் அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த நாள் மார்னிங் தான் காலையில் எழுந்திரிச்சதையுமே பார்த்திங்கன்னா ஒரே பனி மூட்டமாக இருந்துச்சு. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, வராத மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் வந்து தூத்துக்குடி இதுக்கெல்லாம் வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் எல்லோரும் சேஃபாக இருங்க. திரும்பவும் வந்து கொஞ்சம் நியூஸ் வந்திருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொள்ளு தான் வந்து ரெடி பண்ணோம். கொள்ளு சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளுல இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குல என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா சாம்பார், உருளைக்கிழங்கு சாம்பார், அதாவது குருமா மாதிரி ரெடி பண்ணோம். உருளைக்கிழங்கு குருமா வித்து பூரி. மார்னிங் வந்து பூரி தான் வந்து செஞ்சோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் விலாக் வந்து ஒன்றா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது வந்து ரெண்டு மூணு நாள் விலாக் ஒன்றா இருக்குது. ஒரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொள்ளு வெந்துட்டுருக்கு, இன்னொரு அடுப்பில் வந்து குருமாக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. பூண்டு ஆட் பண்ணி கொள்ளு சட்னிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு சைடு ஒரு வேலை போயிட்டுருக்கு, அந்த சைடு ஒரு ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா கொள்ளு தண்ணி மட்டும் தனியாக இருத்து அங்கே எடுத்து வச்சாச்சு. எதுக்காக அப்படின்னா கொள்ளு ரசத்துக்காக எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொள்ளை ஆட் பண்ணி இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குருமாக்காக பேஸ்ட் ரெடி பண்ணியிருந்தோம், அதையும் அரைச்சி அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. பண்ணி குருமா வந்து ஆல்மோஸ்ட் கொதி கொதி வந்துச்சு அப்படின்னா ரெடி அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அடுப்பில் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு சட்னியும் வந்து ரெடி ஆயிடுச்சு, ரசத்துக்கும் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு ரசம் வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கொள்ளு ரசம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக விலாக் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை ஒடிச்சிட்டு வர சொன்னால் நம்ம போய் கருவேப்பிலை மரத்தையே ஒடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கருவேப்பிலை கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இருக்கிறத பூரா ஒடிச்சிட்டு வந்து கொடுத்தாச்சு. கருவேப்பிலை கேட்டால் கருவேப்பிலை மரத்தையே ஒடிச்சு வந்துட்டேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஒடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டோம்.
மீதி இருந்த கொள்ளில் பார்த்தீங்க அப்படின்னா தாளித்து விட்டாச்சு. கொள்ளு குழம்பு மாதிரி தாளித்து விட்டாச்சு. கொஞ்சமாக சட்னிக்கு எடுத்து வச்சுட்டு அதை தாளித்து கொள்ளு குழம்பு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட துரை ஐயா துரை பூரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Morning ye வந்து பூரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூரியை வந்து மாவு உருட்டி அதில் வந்து பூரி செ செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி செஞ்சாங்க. மார்னிங் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல இதாக இருந்துச்சு. பூரிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி பூரி சுட்டு எடுத்தாச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு தான் பூரி, அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு. நீங்களும் வாங்க, நம்மளோட சேர்ந்து சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். Tata bye, see you, take care. எல்லோரும் சேஃபாக இருங்க. Thank you.